ஓ முருகா போற்றி திருச்செந்தூர் முருகனுக்கு அரோஹரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா என் அன்பு குழந்தையே உனது துயரங்கள் எல்லாமே விரைவிலேயே ஒரு முடிவுக்கு வரப்போகிறது தேவையில்லாமல் உன்னுடைய கண்களை நீ கலங்க வைக்காதே மகிழ்ச்சியாக ஏறு நான் இருக்கும்போது போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது கூடாது என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதும் இல்லை உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நானும் இருப்பேன் உன்னுடன் கிழங்காதே இன்னும் ஒரு மணி நேரத்தில் நிச்சயமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி தேடி வரும் என்னை நம்பு முழுவதுமாக நம்பு என் வாக்கு என்றுமே பொய்யாகாது எந்த சூழ்நிலையிலுமே நான் உன்னை பொய்யாக்க மாட்டேன் உன்னை கைவிடவும் மாட்டேன் நம்பிக்கையோடு இரு உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டும் என்று எனக்கு தெரியும் எல்லாமே என்னிடம் இருக்கிறது உனக்கு வேண்டியதை நான் கொடுக்கப் போகிறேன் உனக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன் எப்போது என்னை முழுவதுமாக நம்ப ஆரம்பிப்பாயோ அந்த நொடி முதலே உனக்கான நல்ல காலம் பொருந்துவிடும் கவலைப்படாதே உனக்கு இப்போது மாயை என்ற வலை கருமா என்ற துன்பம் உன்னை துரத்தி கொண்டு இருக்கிறது அதிலிருந்து விடுபடுவதற்காகத்தான் நீ என்னை நம்பு என்று சொல்கிறேன் நீ என்னை நம்பினால் உனக்கு நிச்சயமாக ஒரு மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை தேடி தானாகவே வரும் உன்னை இன்று நான் வழிநடத்தி செல்லும் ஆசானாக நான் இருக்கிறேன் உனக்கான நித்தியப்படி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால் உனக்கு என்னாகும் என்ன நடந்திருக்கும் சற்று யோசித்துப்பார் நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியமில்லை எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மட்டும் நீ மறக்காதே நான் இருக்கிறேன் என நம்பு களங்காதே உனது கண் முன்னால் நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன் உன்னுடைய செயல்களில் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை நீ காணத் துடிப்பாய் அப்போது நான் உன் கண் உன்னை தோன்றும் போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வலிய நீ வாயெடுத்து போய் நிற்பாய் உனது கிரகத்தில் நான் வாசம் செய்யும் போது எதற்குமே நீ கலங்காதே நான் இருக்கிறேன் அனைத்திலும் நான் உன்னை விடுவிப்பேன் நல்லதே நடக்கும் உனக்கு உனக்கான எல்லா நல்லதுகளையுமே நான் நடக்க வைத்து உன்னை உயர்த்தி பார்க்கப் போகிறேன் உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும்போது எவரிடத்திலும் போய் நீ நின்று கொண்டிருக்காதே உனது தேவையை பூர்த்தி செய்ய யாசகம் பெற்று உனக்கு தருவதற்கு காத்திருக்கிறேன் நான் இருக்கிறேன் நிழலாக என்றுமே உனக்காக என் வார்த்தையை நம்பு நம்பிக்கைவை சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு நீ வருந்தி கொண்டிருக்கிறாய் ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள் அவர்கள் விமர்சனம் செய்யும் காரணம் தெரியுமா எதனால் என்று தெரிந்து கொண்டாயா தெரிந்து கொள் உன் தரத்திற்கு அவர்களால் வர முடியாத போதுதான் அவர்கள் உன்னை பற்றி பின்னடி புறம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் உன்னிடம் எல்லாமே இருக்கிறது அவர்களிடம் அது இல்லை அதனால்தான் உன்னை பற்றி அவர்கள் பொறாமைப்பட்டு புறம் பேசிக் கொண்டிருக்கின்றனர் உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத போதுதான் உன்னை துன்புறுத்தி அது முடியாத போதுதான் அவர் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள் இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் அவர்கள் பார்க்கத்தான் போகிறார்கள் என் வார்த்தை மீது நீ நம்பிக்கை வை நீ என்னுடைய உயிரான குழந்தை என்று உனக்கு நன்றாகவே தெரியும் உன்னை பார்த்து அவர்கள் இன்னும் பொறாமைப்பட போகிறார்கள் அவர்களுடைய பொறாமை எல்லாம் உன்னை ஒன்றுமே செய்யாது ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை நீதான் எனக்கு உலகம் உன்னை ஒரு வளையத்திற்குள் வைத்து நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன் என்னை மீறி எதுவுமே நடக்காது நீ என் பாதுகாப்பு வளையத்திற்குள் தான் இருக்கிறாய் எது உன்னை நோக்கி வந்தாலும் அந்த வளையத்திற்கு வெளியே நின்றுவிடும் அதனால் நீ கவலைப்படாது என் குழந்தையி போர்க்களத்தில் புற முதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல புற முதுகில் குத்துபவர்களைக் கண்டு நீ வேதனை கொள்ளாதே அவர்கள் கோழை என்று நினைத்துக்கொள் அவர்களின் கோளைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும் அதை நீ முதலில் புரிந்து கொள் யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றுதான் பல்வேறு முகங்கள் அதற்கு இல்லை ஒரே முகம்தான் என்றைக்குமே அறம் என்பது மட்டும்தான் ஜெயிக்கும் அதை நீ தெளிவாக புரிந்து கொள் அந்த முகத்தை நான் உன்னிடம் பார்க்கிறேன் உனது நேர்மை உன்னை வழிநடத்தி செல்லும் உனக்கான அனைத்தும் விரைவிலேயே உனக்கு கிடைக்கும் உன்னை என்னுடைய உயிராக நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் நீ எதற்குமே கலங்காதே எல்லாமே கூடிய விரைவிலேயே முடிவுறும் நீ கவலைப்பட்டு கொண்டிருப்பதால் எதுவுமே நடக்க போவது இல்லை நீ என் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறாய் என்பதை நீ மறந்து விடாதே நீ எப்போது மறந்தாயோ அப்போதே உனக்கு துன்பம் வந்து உன்னை ஆட்டிப்படைத்து விடும் அதனால் அதை மறக்காமல் இரு என்னை சுற்றி என் அப்பா இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு எல்லாவற்றையுமே நானே கொள்கிறேன் உன்னை ஒரு தூசி கூட நெருங்காத அளவுக்கு நான் பார்த்துக்கொள்கிறேன் என்னை நம்பு என்னுடைய வார்த்தையை நம்பு தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே பேசுபவர்கள் பேசிட்டு போகட்டும் கவலைப்படாமல் இரு இனிமேல் எல்லாமே ஏற்றம்தான் நம்பிக்கையோடு நான் கோரும் வார்த்தைகளை எல்லாமே பின்பற்றி கொண்டே வா நான் எல்லாவற்றையுமே பார்த்து கொள்கிறேன் நீ நிச்சயமாக வெற்றியின் உச்சத்தை அடைவாய் இதில் எந்த ஒரு சிறு தவறுமை நடக்காது விதியை வெல்லவும் அதன் பிடியிலிருந்து விலகி நிற்கவும் இரு வழிகள் மட்டுமே உண்டு உனக்கு இரு வழிகள் தான் இருக்கிறது அதை நீயே தேர்ந்தெடுத்துக்கொள் ஆன்மா ஆன்மா விதியால் கட்டுப்படுவதில்லை என அறிதல் ஒரு வழி இறைவனிடம் முழுமையாக சரணாகதை அடைந்து நிற்பது இன்னொரு வழி இந்த இரண்டு வழி மட்டுமே நம்மிடம் இருக்கிறது அதை நீ எதில் தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பதில் நீ தீர்க்கமான முடிவை எடுத்துவிட இப்பொழுதே துறவு என்பது பலருக்கும் நடைமுறை சாத்தியமற்றது எல்லோராலும் துறவு கொண்டு வாழ முடியாது அதனால்தான் மெய் தேடும் பொருட்டு துறவரம் வேண்டி வருவோர்க்கு அடைந்த குருமார்கள் சாமானியமாக சந்நியாசதீச்சை அளித்து விடமாட்டார்கள் அவ்வளவு சீக்கிரம் உங்களால் சன்னியாசியாக மாற முடியாது என்னென்றால் அவளுடைய பொறுப்பு என்பது நிறையவே இருக்கும் அவரவர்களுக்கு நிறைய கடமைகள் இருக்கும் எல்லாவற்றையும் துறந்தவர்களால் மட்டுமே முழுமையான சன்னியாசியாக மாற முடியும் முழுமையான துறவை மேற்கொள்ள முடியும் உனக்கு இரண்டு வழிகளை தருகிறேன் இந்த வழியில் நீ எதில் செல்லப் போகிறாய் என்பதை நீதான் தீர்க்கமாக முடிவெடுத்து அதில் நீ வர வேண்டும் நீயே முடிவு செய்து கொள் நான் உன்னிடமே அவற்றை ஒப்படைத்து விடுகிறேன் இல்லறத்தில் ஈடுபட்டு அதற்கான கடமைகளை செவ்வெனி செய்தவாறே மெய் தேடலில் ஈடுபடுவது விருப்பமும் ஆர்வமும் முயற்சியும் முனைப்பும் உடைய எல்லோருக்கும் சாத்தியம் அந்த மாதிரி வழிகாட்டலையே தற்காலத்தில் குருமார்கள் பெரும்பாலும் தம்மை நாடி வரும் ஆர்வலருக்கு வழங்குகின்றனர் இல்லறம் வேண்டாம் எனக்கு சந்நியாசமே போதும் என்று வருபவர்கள் சிலரே அவர்களுக்கு போன ஜென்மத்தில் ஈசனின் அருள் நிச்சயமாகவே இருந்திருக்கும் கடவுளின் அருள் முழுவதுமாகவே கிடைத்திருக்கும் அவர்களால் மட்டுமே முழுமையான சந்நியாசத்தை அடைய முடியும் இல்லத்தில் ஈடுபட்டாலும் அவர்களால் வீழ்கு விரைவில் அதை விட்டு வர முடியாது சந்நியாசத்தை ஏற்க முடியாது துறவை மேற்கொள்ள முடியாது அவர்கள் சன்னியாசம் வேண்டும் என்று வந்தாலும் அவர்களுடைய முழு நினைப்புமே அவர்கள் இல்லறத்தை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும் அதனால் யாருக்கு யார் இறைவன் அந்த அருளை கொடுக்கிறாரோ அவர்களால் மட்டுமே முழுமையான சந்நியாசத்தை அதாவது துறவை மேற்கொள்ள முடியும் கடவுளை அடையும் வாக்கியமும் அவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் நீ எந்த வழியில் போகப் போகிறாய் என்பது முடிவு செய்